வாப்பா லிங்கேசா, வாமா ரம்யா.
என்ன அங்கிள் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல.
ம்
ஜாலியாவா? சரிதான். என்ன சந்துரு, என்னாச்சு, என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான்.
எப்படி அங்கிள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் சந்துரு அங்கிள் மனசை ஸ்டடி பண்ணீங்க?
நாற்பது வருஷம் நட்புனா சும்மாவாம்மா?
நானே உனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அதான் நானே வந்துட்டேனே, சொல்லுப்பா என்ன பிரச்சனை?
பிரச்சனையெல்லாம் விடு, உன்னை பார்த்ததும் எனக்கு புது தெம்பே வந்துடுச்சு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்தா ரொம்ப பெருமையாக இருக்கு அங்கிள்.
எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்காக நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், பார்க்கலாமா?
நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி ஒரு கவிதையா? சூப்பர் சந்துரு, சொல்லு என்ன கவிதை?
ஒரு நட்பு வேண்டும். விருப்பை கொட்டி தீர்க்கவும் வெறுப்பை கத்தி தீர்க்கவும் ஒரு நட்பு வேண்டும். வடிகாலாய் வழி குறைக்கவும் கொடி படர கோலாகவும் ஒரு நட்பு வேண்டும். சகஜமாய் சங்கடம் சொல்லிட பக்குவமாய் பாசம் பொழிந்திட ஒரு நட்பு வேண்டும். அழுகையில் ஆறத் தழுவிட விழுகையில் விரைந்து தூக்கிட ஒரு நட்பு வேண்டும். பார்வையில் பாசம் காட்டிட சோர்கையில் சேர்த்து பிடித்திட ஒரு நட்பு வேண்டும். இன்பத்தை இரட்டிப்பாக்கிட துன்பத்தை தூர விரட்டிட ஒரு நட்பு வேண்டும். உள்ளத்தை உணர்ந்து செயல்படும் கள்ளத்தனம் கணத்தில் மறந்திடும் ஒரு நட்பு வேண்டும். துவண்டால் தூக்கி நிறுத்திட மிரண்டால் மீட்டு கொடுத்திட ஒரு நட்பு வேண்டும். கண்ணீரில் கலந்து கரைந்திட வெந்நீரில் ஒத்தடம் கொடுத்திட ஒரு நட்பு வேண்டும். கவலையை கணத்தில் தீர்த்திடும் அவலத்தை அன்றே மறந்திடும் ஒரு நட்பு வேண்டும். சுமைகளை சட்டெனச் சுமந்திட இமையாய் கண்களை காத்திட ஒரு நட்பு வேண்டும்.
அருமையான கவிதை. விருப்பை கொட்டி தீர்க்கவும் வெறுப்பை கத்தி தீர்க்கவும் ஒரு நட்பு வேண்டும். வடிகாலாய் வலி குறைக்கவும் கொடிப்படர கோலாகவும் ஒரு நட்பு வேண்டும். பக்குவமாய் பாசம் பொழிந்திட ஒரு நட்பு வேண்டும். அழுகையில் ஆற தழுவிட விழுகையில் விரைந்து தூக்கிட ஒரு நட்பு வேண்டும். இதில் வெறுப்பை கத்தி தீர்க்க சகஜமாய் சங்கடம் சொல்லன்னு எழுதியிருக்கீங்களே, அதுக்கு அர்த்தம் என்ன?
எப்படி நம்ம சந்தோஷத்தை நண்பர்களோட பகிர்ந்துக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வெறுப்பையும் கத்தி தீர்க்கிற ஒரே இடம் நம்ம நண்பர்கள் தான். அதே போல் நம்மளோட சங்கடம் எதுவாக இருந்தாலும் நம்ம நண்பர்கள்கிட்ட மட்டும்தான் அதை சகஜமாக நம்மளால் சொல்ல முடியும்.
அழுகையில் ஆறத் தழுவிட விழுகையில் விரைந்து தூக்கிட ஒரு நட்பு வேண்டும். பார்வையில் பாசம் காட்டிட சோர்கையில் சேர்த்து பிடித்திட ஒரு நட்பு வேண்டும். இன்பத்தை இரட்டிப்பாக்கிட துன்பத்தை தூர விரட்டிட ஒரு நட்பு வேண்டும். இதில் இன்பத்தை இரட்டிப்பாக்கிட துன்பத்தை தூர விரட்டிட ஒரு நட்பு வேண்டும். இந்த வரிகளுக்கு உதாரணமாக எத்தனையோ நிகழ்வுகளை சொல்லலாம் இல்லையா சந்துரு?
ஒன்றா ரெண்டா, என்னோடய வாழ்க்கையில் இன்பத்துலேயும் சரி துன்பத்துலேயும் சரி நீங்கள் என் கூடவே தானே இருந்திருக்கீங்க.
உள்ளத்தை உணர்ந்து செயல்படும் கள்ளத்தனம் கணத்தில் மறந்திடும் ஒரு நட்பு வேண்டும். இதில் கள்ளத்தனம் கணத்தில் மறந்திடும், இதுக்கு பொருள் என்ன?
வாழ்க்கையில் எந்த சூழல்லையும் நாம் செய்கிற அசட்டுத்தனங்களை நண்பர்கள் உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல் அதை உடனே மறக்கவும் செஞ்சிடுவாங்க. கவலையை கணத்தில் தீர்த்திடும், அவலத்தை அன்றே மறந்திடும் ஒரு நட்பு வேண்டும். சுமைகளை சட்டெனச் சுமந்திட இமையாய் கண்களை காத்திட ஒரு நட்பு வேண்டும். அந்த வகையில் எனக்கு கிடைச்ச நண்பர்களுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். பொதுவாக நட்புன்னு சொன்னால் நம்ம ஒரே பாலின நட்பைத்தான் நட்புன்னு சொல்கிறோம். ஆனால் ஆண் பெண் நட்பையும் நாம் கண்ணியமாக மதிக்க கற்றுக்கணும்.
துவண்டால் தூக்கி நிறுத்திட, மிரண்டால் மீட்டு கொடுத்திட ஒரு நட்பு வேண்டும். கண்ணீரில் கலந்து கரைந்திட, வெந்நீரில் ஒத்தடம் கொடுத்திட ஒரு நட்பு வேண்டும். நண்பனின் துயர் காண்கையில் கண்களில் வரும் கண்ணீரின் வெப்பமே வெந்நீராய். நம்மோடு சிரிக்க ஆயிரம் உதடுகள் இருக்கலாம், ஆனால் நமக்காக நிற்கும் ஓர் இதயத்தை நட்பாய் பெறுவது அத்தனை எளிதல்ல.
சொந்த பந்தங்கள் தராத அன்பை நம்பிக்கையை நட்பு தரும் என்றால் அது மிகையில்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவங்களோட ஸ்பெண்ட் பண்ண ஃபன்னான மொமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஓர் காலத்தால் அழியாத கவிதை படைப்பில் சந்திப்போம். Kalaiyaa Kanavugal, கனவுகள் மெய்ப்படட்டும். நன்றி, வணக்கம்.